Connecting TV நேயர்களுக்கு வணக்கம். போன வாரம் பிக் பாஸ்ல எல்லாருமே ஐஸ்வர்யா தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி ஐஸ்வர்யாவை சேவ் பண்ணிட்டு அப்பாவியான சென்றாயனை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. இது நெட்டிசன்ஸ்க்கு நடுவில் பெரிய பிரளயத்தையே உண்டு பண்ணி எல்லாரும் பிக் பாஸ் டீமுக்கு எதிராக கருத்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதுல பிரபலங்கள் அவங்களோட கருத்தும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமானதெல்லாம் பார்க்கலாம். மூடர் கூடம் படத்துல சென்றாயன் நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட டைரக்டர் நவீன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வாடா தம்பி சென்றாயா வந்து பொழப்ப பாரு, பிக் பாஸ் என்னும் மூடர் கூடத்திலிருந்து வெளியே வரும் சென்றாயனுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் ட்வீட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கமலே நெகிழ்ந்தேன் என்றும் எனக்கு ஏமாற்றமாய் உள்ளது என்று சொல்லும் அளவுக்கு வென்றான் சென்றாயன், வாழ்த்துக்கள், வெற்றி கூடத்துக்கு வருக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர், உண்மைக்கு இந்த உலகில் இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லவனா இருக்கலாம் ஆனா ரொம்ப நல்லவனா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர், நல்ல கலைஞன், உங்க புது படத்துல உபயோகப்படுத்திக்கோங்க சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Comedy Actor Sathish வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏமாந்தவங்க வெளியே, ஏமாத்தினவங்க உள்ளே, இது ஜெயிலுக்கு ஓகே பட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோட நிப்பாட்டியிருக்காரு. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியில Kamal Haasan உக்கு நிறைய ஹேட்டர்ஸ் வந்துட்டாங்க, அதை நடத்தின டிவிக்கும் நல்ல ரேட்டிங் வந்துருச்சு, ஐஸ்வர்யாவையும் இந்த வாரம் சேவ் பண்ணிட்டாங்க, இந்த ஃபேக் ஷோக்கு மக்கள் பிரதிநிதின்னு சொல்லிட்டு இருக்க கமல் சாருக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர், கரெக்டா சொன்னீங்க, ஒரு ஷோல நேர்மையா இல்லாம மக்களை குறை சொல்றாரு, அவருக்கு ஒரு காலம் வரும் அப்ப தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் சென்றாயன் சொல்ற மாதிரி ஒரு சின்ன கவிதை மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படின்னா, கை கூப்பிய என் கைகள் கை கூப்பியவாறு என்றும் இருக்கும், ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றிகள், ஏமாற்றத்துடன் திரும்பும் உங்கள் சென்றாயன், பொண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆசை கொண்டவர்களா நாம், பொன்னை கண்ட நீங்கள் என்னை ஏன் காணவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி டான்சரும் ஆக்டருமான சதீஷ் கிருஷ்ணா நேற்று நடந்த நிகழ்ச்சியை பார்த்து ட்வீட் பண்ணி வந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்றாயன் எலிமினேட்டடா, ஓட்டிங் நடக்குதா, இல்ல அது உண்மையிலேயே ஓட்டிங் தானா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல கடைசியில சென்றாயனுக்கு let's take a selfie புள்ள அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல கமல் சார் வந்து பிக் பாஸ் கிட்ட ஐஸ்வர்யாவை நாமினேட் பண்ணணும்னு கேட்டிருக்காரு. அப்ப பிக் பாஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, Kamal sir please follow the rules சொல்லிடுவாரு, மறுபடியும் நாமினேட் பண்ணுவாங்க, மறுபடியும் போட்டோஷாப் ஸ்கில்ஸ் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யாவை சீக்கிரம் வெளியே அனுப்புங்க, அவங்க அழுகிறத பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரோட ஃபேன் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட 100 ஓட்ஸையும் ஐஸ்வர்யாவுக்கு தான் போட்டேன், ஐஸ்வர்யாவோட ஹேட்டர்ஸ் வந்து அந்த ஓட்ஸ் எல்லாம் டிவைட் பண்ணியிருப்பாங்க, ஆனா சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே கண்டிப்பா ஐஸ்வர்யாவுக்கு தான் போட்டிருப்பாங்க, ஐஸ்வர்யாவை ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிக்காது, ஆனா போக போக அவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, காரணம் என்னன்னா அவங்க அந்த ஷோல இருக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சதீஷ் எப்படி சொல்லியிருக்காருன்னா, இதை நினைச்சு பெருமைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல ஐஸ்வர்யாவுக்கு தான் ஹையஸ்ட் ஓட்ஸ் வந்திருக்கு, என்ன நடக்குது? கமல் சார் சொன்ன மாதிரி சென்ட்ராயனோட ஃபேன்ஸ்க்கு ஓட் போட தெரியலையா? கமல் சாரே வந்து அழுதுருக்காரு, கண்டிப்பா சென்ட்ராயன் உள்ள இருந்திருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சதீஷ் எப்படி ரிப்ளை பண்ணியிருக்காருன்னா, ஐஸ்வர்யாவோட ஹேட்டர்ஸ் வந்து சென்ட்ராயனை பிடிக்காம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல சதீஷ் கிருஷ்ணா நீங்க ட்வீட்ல போடுறதுக்கு பதிலாக ஸ்டேஜில் போய் பேசலாமே அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு you are very silly bro அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணியிருந்தாரு. இன்னொருத்தவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பிக் பாஸ் ஓட்டுகளை நேர்மையா அறிவிக்கணும்னு சொல்ல வைக்க சட்டத்துல இடம் இருக்கா? மக்கள் தப்பா ஓட்டு போட்டாங்கன்னு கமல் திரும்ப திரும்ப சொல்றதை ஏத்துக்க முடியல. உங்க வசதிக்கு முடிவுகளை அறிவிங்க கமல், ஆனா எங்க பேரை பயன்படுத்தாதீங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது சதீஷ் கிருஷ்ணா வாவ் இம்ப்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாம் பலமா தர்றாங்க, நாம நம்பித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு சதீஷ் என்ன சொல்றாருன்னா, குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ ஐஸ்வர்யாவை உள்ள வச்சுக்கிட்டு சென்ட்ராயனை வெளியில அனுப்பிச்சது மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப வேதனையா இருந்திருக்கு. ஆனா கமல் சார் காமிச்ச ஓட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே உண்மையா இல்ல அவங்களா எடிட் பண்ணிக்கிட்டு ஐஸ்வர்யாவை சேவ் பண்ணிருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. சோ இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.